கல்யாண வீடுகளில் பச்சை மாங்காவை வச்சு இன்ஸ்டண்ட்டாக ஊறுகாய் பண்ணுவாங்க. அது சாம்பார் சாதம், ரசம் சாதம், மோர் சாதத்துக்கு கூடலாம் செம்ம காம்பினேஷனாக இருக்கும். இப்போ இந்த இன்ஸ்டன்ட் மாங்காய் ஊறுகாவை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Ani's food corner. மாங்காவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மாங்காயில் 2 ஸ்பூன் தனி மிளகாய் தூள், அதாவது வெறும் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு இதிலே சேர்த்துருங்க. அடுத்ததாக கடுகு வெந்தயத்தூள், அதாவது கடுகு 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. வெந்தயம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு எடுத்துகிட்டு ரெண்டுத்தையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. இது வந்து எல்லா ஊறுகாய்க்கும் வந்து இந்த கடுகு வெந்தயத்தூள் வந்து நம்ம கடைசியாக சேர்க்கணும். அப்போ தான் வந்து ஊறுகாய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கடுகு வெந்தயத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மாங்காயில் எல்லா பக்கமும் வரா மாதிரி நல்லா கலந்து கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதை தாளிச்சிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சிங்கன்னா ஊறுகாய் நல்லா மணமாகவும் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியாகவும் கெட்டு போகாமல் இருக்கும். நல்லெண்ணெய் நல்லா சூடாகி வந்தஉடனே கடுகு, பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் நல்லா நிறையவே சேருங்க, அப்போ தான் ஊறுகாய் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ காரத்துக்கு ஒரு 4 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த தாளிப்பை நம்ம ஊறுகாயில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இப்போ இதை ஒரு தட்டு போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே வச்சுடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸில் பிடிச்சிருந்தா லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், இப்போ ஊறுகாவை திறந்து பார்க்கலாம். நல்லா ஊறுகாய் வந்து மிளகாத்தூள், உப்பு எல்லாத்துலேயும் நல்லா ஊறி சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு 10 டேஸ்க்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு பொரியல் அப்பளம்லாம் செய்ய வேண்டிய வேலையே இல்லை, இந்த ஊறுகாய் இருந்தால் போதும். சிம்பிளான டேஸ்டியான இந்த மாங்காய் ஊறுகாய் ரெசிப்பியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.